بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புக்குனிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை பார்த்து வருகின்றோம். கடந்த சில தினங்களாக ஸ்ரீ டிவியில் கௌதம் என்று சொல்லக்கூடியவர் ஒரு தவறான தகவலை பதிவு செய்கிறாரு. அதற்கு நாம் பதில் சொல்லி வருகிறோம். அந்த அடிப்படையில் அவர் என்ன தவறான தகவல் சொல்றாங்கிறத பாருங்க.
அடி உதைக்கும் அரிசி குருணைக்கும் பயந்து போற கூட்டம் உங்களை மாதிரி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்கள் இல்லை. நீ முதல்ல தெரிஞ்சு.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அரிசி பருப்புக்காக சோத்துக்காக இஸ்லாம் மார்க்கத்தை மாறினாங்கன்னு சொல்லி ஒரு தவறான தகவலை பதிவு செய்கிறார். அவர் எதை மையமாக வச்சு சொல்றான்னு பார்த்தோம்னாக்க, 1980-81களில் திருநெல்வேலி மாவட்டம் மீனாட்சிபுரம் ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் இஸ்லாத்தை நோக்கி வர்றாங்க. அந்த ஊருக்கே வந்து மீனாட்சிபுரங்கிற ஊரை ரஹமத்து நகர்ன்ற பேர் வைக்கிறாங்க. உலகத்துல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த சம்பவம், அன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய இந்திரா காந்தி வெளிநாட்டு பயணம் சுற்றுப்பயணம் போயிருக்கிறாரு. இந்த செய்தியை மையமாக வச்சு அங்க செய்தியாளர் கேட்குறாங்க, இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு ஒட்டுமொத்த ஊருமே வந்து இஸ்லாத்துக்கு மாறி இருக்கே அப்படிங்கிற செய்தியை பதிவு செய்கிறாங்க. அப்போ அந்த அம்மா மூஞ்சி சுளிக்குது. அந்த அம்மா இஸ்லாத்து மேல வெறுப்பா இருந்துச்சு. அதெல்லாம் மறுக்க முடியாது நம்ம. இப்போ அந்த அடிப்படையில் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருக்கிறாரு. சட்டமன்றத்தில் அவர் ஒரு பதிவு செய்கிறாரு. எதற்காக இஸ்லாத்துக்கு மாறினாங்கன்னா அரிசி பருப்பு சோத்துக்காக மாறுறாங்கிற ஒரு பதிவு செய்யறாரு, தவறான பதிவு செய்யறாரு. உண்மையில அங்க என்ன நடந்ததுன்னா, ஆதிக்க ஜாதிகளால் தாக்கப்பட்ட மக்கள், அந்த மக்கள் நிம்மதியா வாழ முடியல, அவங்களுடைய பெண்கள் நடமாட முடியல, அவங்க வந்து விவசாயத்துக்கு போக முடியல. அதன் காரணமாக தான் ஒட்டுமொத்த மக்களுமே இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அதை வந்து அவர் பதிவு செய்யறாரு, கேளுங்க. அதை
மாறினா எங்கள் வீட்லேயும் மாறினாங்க, எங்கள் ஊர்லேயும் ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு முக்கால்வாசிக்கு மேலே நாங்கள் முஸ்லீம் மாறிட்டோம். அதுக்கு பின்னால் உள்ள சூழ்நிலையில் நாங்கள் இப்போ நல்லா சந்தோஷமாக முஸ்லீம் மாறினதுக்கு பின்னால் எந்த ஒரு பிரச்சனையும் எங்கள்கிட்ட கிடையாது. நாங்கள் சாதாரண ஒரு வெளியூருக்கு போனோம்னா பாய் வாங்க சலாம் அலைக்கும் அப்படின்னு எங்களை கண்ணியமாக ரொம்ப மரியாதையாக நடத்துகிறாங்க. நாங்கள் வெளியூர்கள்லாம் போய் பல இடங்கள்ல போய் மதரசாக்கள்னு சொல்லுவாங்க. அதாச்சும் தமிழ் மாதிரிக்கு எங்கள் அரபி பாடம் இருக்குது. அந்த அரபி பாடங்களில் நாங்கள் வந்து ஆரம்பத்திலே முஸ்லீம் மாறின உடனே படிக்க போயிட்டோம். நாமெலாம் ஒரு அந்த நேரத்தில் ஒரு 8வது படிச்சுட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். 8வது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இங்கே ராஜபாளையம் பக்கத்தில் தம்பிவெட்டி மகாராஜபுரம்னு ஒரு இடம் இருக்குது. அந்த ஊரில் ஒரு சின்ன பள்ளிவாசல், அங்கே போய் படிக்க போனோம். சின்ன வயசு எனக்கெல்லாம். அப்ப படிக்கக்கூடிய நேரத்தில் அந்த ஊருக்கு போனோம், இந்த பையன் புதுசாக முஸ்லீம் மாறின பையன் அப்படின்னு அங்குள்ள பெரிய மனுஷங்கள் அங்குள்ள அஜர்த்துமார்கள் சொன்னாங்க.
அப்போ அவங்க அந்த ஊர்க்காரங்க வந்து பழைய முஸ்லீம்கள், அவங்க வந்து ரொம்ப எங்களை கண்ணியமாக ரொம்ப மரியாதையாக நடத்தினாங்க. அந்த புது முஸ்லீம் பழைய முஸ்லீம்ங்கிற வேறுபாடே எங்கள்கிட்ட காமிக்கவே இல்லை. ஒவ்வொரு இதுலேயும் சரி அவங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்றது, நாங்கள் ஒரே தட்டில் தான் சாப்பிடுவோம். சாப்பிட்றது வந்து ஒரே தட்டு தான். கிளாஸ் ஒரு சாதாரண ஒரு செம்பில் தண்ணி வைப்பாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே செம்பில் தான் தண்ணி குடிப்போம். ஆனால் இந்த செயல் வந்து இப்போ இந்துக்கள்கிட்ட வந்து இது வரைக்கும், இப்போ எனக்கு இப்போ ஒரு 30 33 வயசு ஆகுது, இது வரைக்கும் இந்துக்கள் இடத்துல இந்த மாதிரி ஒரு செயலை நான் பார்த்ததே இல்லை. ஒரே கிளாஸில் தண்ணி குடிக்கிறது, ஒரே பாத்திரத்தில் 3 பேர் 4 பேர் சாப்பிட்றத இதை இந்து மதத்தை நான் எங்கேயும் கேள்விப்பட்டதே இல்லை. சமவந்தின்னு என்னமோ சொல்றதா கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் ஒரே பாத்திரத்தில் ஒரே தட்டில் ஒரே இலையில ஒரு கீழ்ப்பட்ட ஜாதிக்காரனும் ஒரு பெரிய ஜாதிக்காரன், அதாச்சும் அந்த பிராமணர்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரிலாம் கேள்விப்படல. இப்பவும் சர்வசாதாரண நாங்களாம் மதரசாக்களில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சில ஊர்களுக்கு போகும்போது சில திருமணத்துக்குலாம் நம்ம இப்போ கடையனூர், வடகரை, பண்பொழி இப்படி சுற்று வட்டார கிராமங்களுக்கு நாங்கள் திருமணத்துக்காண்டி நாங்கள் போவோம். போகக்கூடிய நேரத்தில் ஒரு பெரிய தாம்பாளம் தட்டு இருக்கும். அந்த தட்டில் 4 பேர் உட்கார்ந்து ஒரே தட்டில் சாப்பிடுவோம். இந்த மாதிரிக்கு மேல்பட்ட ஜாதிகள்கிட்ட இந்த ஹிந்துக்கள்கிட்ட வந்து இந்த மாதிரிக்கு ஒரு அணுகுமுறை கிடையாது. இதெல்லாம் நாங்கள் அன்னைக்குள்ள சூழ்நிலையும் இன்னைக்குள்ள சூழ்நிலையும் நாங்கள் சிந்திச்சு பார்க்கும்போது நாங்கள் முஸ்லீமாக மாறினது 100க்கு 100 உண்மையாக தான் இருக்கும், இதில் எந்த சந்தேகமும் கிடையாது அப்படிங்கிறது எங்களுக்கு இப்போ மன திருப்தியாக இருக்குது. அதோடு இல்லாமல் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து முஸ்லீமாக மாறி குரானை படித்து முடித்தேன். அதுக்கு பின்னால் எங்கள் வீட்டில் சொன்னாங்க, நீ குரானை மட்டும் படித்து முடிச்சிருக்கியப்பா, நீ ஒரு இஸ்லாத்தை போதிக்கக்கூடிய ஒரு அஜர்த்தாக ஒரு கல்விமானாக மாறணுமே அப்படின்னு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. சரி அப்படியா நான் செய்கிறேன் அப்படின்ட்டு 7 வருஷம் ஒரே மதரசாக்களில் ஓதி ஆலிம் என்ற டிகிரியை வாங்கியிருக்கிறோம். இந்த டிகிரி வந்து எங்களுக்கு உலகத்தில் வந்து எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாங்கள் எங்கள் இஸ்லாத்தை பற்றி என்னென்ன சொல்லணுமோ அதை நாங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றையும் எங்கள் முஸ்லீம் மக்கள் நாங்கள் என்ன சொல்லுவோமோ அதைத்தான் கேட்பாங்க. அதாச்சும் நாங்கள் சட்டத்திட்டத்தை, எங்களுடைய சட்டத்திட்டங்களை நாங்கள் சரியாக சொல்லுவோம், எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் நாங்கள் அதை சொல்லக்கூடிய ஒரு ஆலிமாக மாறி இருக்கோம். இன்னொன்று சொல்கிறேன், நான் வந்து ஒரு புது முஸ்லீம் தான். ஒரு பழைய பல பரம்பரையான முஸ்லீம்கள் இடத்துல போய் நான் என்ன செய்ய முடியும், என்னால் அதை அந்த மத குருவாக என்னால் பணியாற்ற முடியும். பணியாற்றி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பல இடங்களில் நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். இப்பவும் எங்களால் பணியாற்றக்கூடிய முடியும். அப்படிப்பட்ட இதை வந்து அந்த பழைய முஸ்லீம்கள் வந்து எங்களை என்ன செய்ய மாட்டாங்க, இது புது முஸ்லீம் என்று வேறுபடுத்த மாட்டாங்க.
ஆக அவர் சொன்ன கருத்தை நீங்க கேட்டிருப்பீங்க. நாங்க இஸ்லாத்துக்கு வந்த பிறகு மான மரியாதையோட வாழ்றோம், தன்மானத்தோடு வாழ்றோம், சுயமரியாதையோடு வாழ்றோம் அப்படிங்கிறத அவர் செய்தியை பதிவு செய்கிறாரு. இப்ப நான் எதுக்கு மதம் மாறுறேன்னு நான் சொல்லணும், கௌதம் சொல்லக்கூடாது. அப்ப மதம் மாறணும், எதற்காக மதம் மாறணும்னு சொல்றாரு அவர். அந்த செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப இன்னைக்கு சோத்துக்காக மதம் மாறணும் சொல்லக்கூடியது வாதம் உண்மையாக இருந்தா, பிராமணர் சமுதாயத்தை சேர்ந்த திலீப் குமார் ஏ ஆர் ரஹ்மான் எப்படி ஆனாரு? அவர் கஞ்சிக்கு இல்லாம வந்தாரா? அரிசி பருப்பு வாங்க வந்தாரா? நடிகை மோடியா இருக்காங்களே, அவங்க எதுக்கு இஸ்லாத்துக்கு வந்தாங்க? அவங்க வந்து அரிசி பருப்புக்காக வந்தாங்களா? யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்துக்கு வந்தாரு, அவர் எதுக்கு வந்தாரு? அரிசி பருப்பு வாங்க வந்தாங்க. பெரியார் தாசன் ஒரு ப்ரொஃபசர், அவரு பச்சையப்பா காலேஜ் ப்ரொஃபசர் இருக்கிறாரு, மத மருத்துவ ஆய்வு செய்யக்கூடியவர் அவரு. அவர் யாரு அப்படின்னா, அவரு கடவுளே இல்லைன்னு சொல்லக்கூடிய நாத்திய கொள்கையில் இருக்கிறவர். அவர் ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு மேலாக குரானை ரிசர்ச் பண்ணாக சொல்றாரு, ஆய்வு செஞ்சிருக்கிறாரு. சும்மா அவளை இஸ்லாத்துக்கு வரல. அவர் எந்த அளவுக்கு ஒரு அறிவாளி அப்படின்னா, அவர் வாழ்ந்த காலத்துல அமெரிக்காவில வந்து கல்லூரிகள்ல அதிகமான மாணவர்கள் தற்கொலை பண்றாங்க. இந்த தற்கொலை தடுத்துன்றதுக்கு என்ன செய்யறதுன்னா, அந்த கல்லூரி நிர்வாகம் ஆய்வு செஞ்சு தமிழகத்துல பெரியாரசன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து ஸ்பீச் கொடுத்தா அந்த மக்கள் வந்து சரியாக சொல்லி இங்க இருந்து அமெரிக்காவுக்கு போய் அங்க காலேஜில் கிட்டத்தட்ட ஒரு மாசம் அங்க தங்கி மன மருத்துவத்துடைய சைக்காட்ரிசியா அவர்களுக்கு அந்த மக்களுக்கு எடுத்து சொல்றாரு, மாணவர்களுக்கு எடுத்து சொல்றாரு. அப்படி ஒரு புகழ்பெற்ற பெரியார் தாச கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவர், அவர் எதுக்கு இஸ்லாத்துக்கு வந்தாரு? அப்ப இதெல்லாம் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா, இந்த சங் பரிவார கூட்டம் பொய், புரட்டு, அவதூறு இந்த மாதிரி ஒரு செய்திகளை தான் சொல்லக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். முந்தியெல்லாம் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார்ல தான் வந்து இந்த சங் பரிவார கூட்டம் அடிச்சாட்டி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப தமிழகத்துல வந்து எப்படியாவது காடு உண்டணும், எப்படியாவது கலவரத்தை இழுக்கணும்னு சொல்லுகிற நோக்கத்துல தான் இந்த செய்தியெல்லாம் பரப்பப்படுகிறது. அதை ஒரு துணுக்காத்தான் இந்த கௌதம் என்கிற சிடி டிவியில வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இவர் அந்த மீனாட்சிபுரம் ரகுமத்து நகரானது ஒட்டுமொத்த உலகையே உலுக்கிருச்சு. எல்லா சங் பரிவார கூட்டமும் பூரா மீனாட்சிபுரத்தில் இருக்குது. ரகுமத்து நகருக்கு வர்றாங்க. விஸ்வ இந்து பரிசு வருது, இந்து முன்னணி வருது, வாஜ்பாய் வர்றாரு, நேரா வந்து அந்த மக்களை சந்திக்கிறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, நாங்க அதை செஞ்சு தர்றோம், இதை செஞ்சு தர்றோம், உங்களுக்கு ஆடு வாங்கி தர்றோம், மாடு வாங்கி தர்றோம். ஆனாலும் அந்த சமுதாய மக்கள் கஞ்சிக்கு இல்லாதல்ல, எல்லாருமே பணக்காரவங்க, எல்லாருமே விவசாயம் பண்ணக்கூடியவர்கள், நிலம் வச்சு சொந்தம் விவசாயம் பண்ணக்கூடிய நல்ல பணக்காரா இருக்கிறாங்க. அவங்க இதெல்லாம் வேணா, நாங்க மான மரியாதையோட வாழணும், அதற்காக நாங்க இஸ்லாத்துக்கு மாறணும் அவங்களோட தகவல் சொல்றாங்க. வாஹிர தௌவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.